பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் அ.இ.அ.தி.மு.க. அம்மா பொதுச் செயலாளர் சின்னம்மாவிற்கு சிறப்பு வசதிகள் செய்து கொடுக்கப்படுவதாக வெளியான தகவலை புதிய தலைமுறை வார இதழ் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. பெங்களூரு சிறைச்சாலைக்கே சென்று நேரடியாக விசாரணை நடத்திய அந்த வார இதழ் சிறப்பு சலுகைகள் வழங்கப்படுவதாக வெளியான தகவலில் எள்ளளவும் உண்மை இல்லை என்று தெரிவித்துள்ளது. பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் அ.இ.அ.தி.மு.க. அம்மா பொதுச் செயலாளர் சின்னம்மாவுக்கு உணவு சமைத்துக் கொடுக்க சிலர் நியமிக்கப்பட்டுள்ளதாக சிலர் பொய்யான தகவல்களை பரப்பினர். இந்த தகவல் குறித்து புதிய தலைமுறை வார இதழ் பரப்பன அக்ரஹார சிறைக்கே சென்று நேரில் ஆய்வு நடத்தியது. சிறைச்சாலையில் சொகுசு வசதிகளோடு பொதுச் செயலாளர் சின்னம்மா இருந்ததாக எள்ளளவும் உண்மையற்ற வதந்திகளை எதிர்க்கட்சிகள் பரப்பி வரும் நிலையில் அவற்றில் சிறிதும் உண்மையில்லை என்பதில் அப்பட்டமாக விளக்கும் வகையில் சின்னம்மா சிறையில் எதிர்கொள்ளும் கஷ்டங்களை புதிய தலைமுறை வார இதழ் விரிவாக வெளியிட்டுள்ளது. வாழ்வில் நல்லவர்கள் யார் என்பதை காலம் கற்றுக் கொடுக்கிற நேரம் இது. அம்மாவோடு இருந்தபோது இதுபோன்ற பல துரோகங்களை பலர் மூலமாக பார்த்திருப்பதாகவும் எல்லாவற்றையும் சந்திக்கத்தான் இந்த வாழ்க்கை என தன்னை சந்திக்க வந்தவர்களிடம் மிகுந்த மன உறுதியோடு சின்னம்மா கூறியதாக இந்த இதழ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. விசிட்டர்களை சந்திக்க அனுமதி மறுத்தும் சந்திக்கும் நேரத்தை குறைத்தும் உணவு தொடங்கி மருத்துவ உதவிகள் வரை கெடுபிடி காட்டியும் சிறைக்குள் நடக்கும் கொடுமைகளை பொதுச் செயலாளர் சின்னம்மா சிரித்த முகத்தோடு தாங்கிக் கொள்கிறார் என்றும் இந்த வார இதழ் அம்பலப்படுத்தியுள்ளது. இதனால் பொய்ச் செய்திகளை பரப்பி சின்னம்மாவுக்கு எதிராக சித்தரிப்புகளை செய்ய நினைத்தவர்களின் திட்டம் தவிடுபொடியாகியிருக்கிறது. சிறையில் எவ்வித வசதிகளையும் பயன்படுத்தாமல் சாதாரண ஒருவராகத்தான் பொதுச் செயலாளர் சின்னம்மா இருக்கிறார் என்பதும் புதிய தலைமுறை வார இதழ் மூலம் தெளிவாகியிருக்கிறது. சிறைக்குள் கடுமையான கொசு தொல்லை நிலவும் நேரத்தில் கொசுவர்த்தி சுருள், லிக்விட் ஆகியவற்றை கொண்டுவரக்கூட சின்னம்மாவின் உறவினர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாகவும் சிறை உணவு பழகியது போல் கொசுக்கடியையும் தாங்கிக் கொள்வதாகவும் சிறை அதிகாரிகளிடம் சின்னம்மா பெருந்தன்மையுடன் சொன்னதாக இந்த வார இதழ் தமது செய்தியில் குறிப்பிட்டுள்ளது.